நாட்டு நடவு முறை நாங்கள் எல்லாம் நம்மாழ்வார் கண்டுபிடித்தார், வேகமாக கொண்டு சென்றார். அதை நாங்கள் எல்லாம் கடைபிடித்தோம். அது இப்போது விவசாயிகளிடத்திலே ஏகபோகமாக பரவி கொண்டிருக்கிறது. அப்படி பிழைக்கும் வழி என்ற ஒரு வழியை காட்டியவர் இன்று ஒரு முட்டை, இரண்டு முட்டைகளை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கரைசலை உங்களிடம் சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எல்லாம் பயன்படுத்த வேண்டும். அதிலே நிறைய பொருள் இருக்கு. முட்டை கரைசல் என்றாலே அதற்கு ஒரு தனி சக்தி உண்டு. ஆகவே அவர் சொன்னதை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும். வெளிச்சத்தை சேகரிக்க வெண்ணிலவு வேதம் படித்ததா? இனிப்பை சேகரிக்க சொல்லி முக்கணிக்கும் யார் கடிதம் போட்டார்? இயல்பாய் மலர்ந்ததுதான் வெளிச்சம், செடிகளுக்குள்ளும் அனிச்சம். மனிதர்களே மனிதர்களே, நாம் மகான்கள் தான். ஆனால் நோயற்ற உடலை உறுதி செய்வது எப்போது? உடல் பருமன் குறைப்பது எப்படி? இதற்கெல்லாம் விடை நஞ்சில்லாத உணவை நாம் தேடியாக வேண்டும். இயற்கை வழி வேளாண்மைக்கு வந்தாக வேண்டும். பழத்தோட்டம் உருவானால் பொருள் சேருமே, நம் பரிதாப நிலை கூட பறந்தோடுமே. நலம் நாடும் மனிதா நீ மரம் நடுவாய், நலம் நாடும் மனிதா நீ மரம் நடுவாய், பலமான எதிர்காலம் உருவாக்குவாய். நலம் நாடும் மனிதா நீ மரம் நடுவாய், பலமான எதிர்காலம் உருவாக்குவாய். பலத்தாலே கனி தந்து பசி போக்குமே, மரத்தை வளர்த்தாலே கனி தந்து பசி போக்குமே, கஷ்டப்பட்டாலே நம்மை காக்கும் துணையாகுமே. வளர்த்தாலே கனி தந்து பசி போக்குமே, கஷ்டப்பட்டாலே நம்மை காக்கும் துணையாகுமே. நிழல் தந்து உடன் வந்த பிணி போக்குமே, நிழல் தந்து உடன் வந்த பிணி போக்குமே, நம் உழைப்பாலே உலகெங்கும் தலை தோன்றுமே, நம் உழைப்பாலே உலகெங்கும் தலை தோன்றுமே. நலம் நாடும் மனிதானி மரம் நடுவாய், பலமான எதிர்காலம் உருவாக்குவாய். நலம் நாடும் மனிதானி மரம் நடுவாய். செடி கொடி மரம்தானே நமக்கு நிச்சயமான உணவு. அதை சாப்பிட்டாலே நமக்கு எந்த நோயும் இல்லை. பச்சையம் சாப்பிட்டால் நிச்சயம் நோய் இல்லை. பச்சையம் சாப்பிட்டால் நிச்சயம் நோய் இல்லை. கொரோனா வந்தது, நிறைய பேருக்கு உலகம் முழுதும் மரணம் நடந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் மரணம் தடுக்கப்பட்டது. ஏன்?
அந்த கபசுர குடிநீர் என்று ஒன்று கொடுத்தார்கள். சித்த மருத்துவத்தின் மூலம் கொடுத்தார்கள். அதுதான் பலருடைய உயிரை காப்பாற்றியது. ஆக பச்சையம் சாப்பிட்டால் நிச்சயம் நோய் இல்லை. நமது முன்னோர்கள் என்ன செய்வார்கள்? செடிகள் வளர வளர அந்த தளிரை எடுத்து அதை சாப்பிடுவார்கள். துவையலாக அரைத்து சாப்பிடுவார்கள், கஷாயமாக வைத்து சாப்பிடுவார்கள், அதை பறித்து சேகரித்து சூப் வைத்து சாப்பிடுவார்கள். இப்படியெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறார்கள். அந்த நுனி இலையிலே அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது. எந்த நோயும் இன்றி அவர்கள் நீண்ட காலம் நன்றாக திடகாத்திரமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி தூதுவளை, தூதுவளை ஞானக்கீரை என்று சொல்லுவார்கள். இந்த குழந்தைங்களுக்கு ஒரு மூன்று இலைகளை பறித்து சாப்பிட்டாங்கன்னா ஞானத்தோட இருப்பாங்க. அவ்வளவு பவர்ஃபுல். அதனாலதான் அதை ஞானக்கீரைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஞானக்கீரையை மூன்று இலைகளை பறித்து நமது வீட்டு பிள்ளைகள் சாப்பிட்டால் அந்த உடம்புல உள்ள அத்தனை கழிவுகளையும் வெளியாக்கிவிடும். மண்டையில உள்ள சளி கிளி எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். அப்படி சாப்பிட்டு வர்ற அந்த குழந்தைக்கு நல்ல மெமரி பவர் இருக்கும். ஆக உங்க வீட்டுல பிள்ளைங்களுக்கு அந்த தூதுவளையை எங்க இருக்குன்னு காட்டி அதை சொல்லிக் கொடுங்க, அதை சாப்பிட சொல்லுங்க. காக்கரட்டான் இருக்கு, ஆவாரம்பூ இருக்கு, நிறைய மூலிகைகள். தேடிய மூலிகை காலில் கிட்டும், தேடிய மூலிகை காலில் கிட்டும். ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியம்னு சொன்னான். ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியம். ஆயிரம் பேரை கண்டவன் அரை வைத்தியன். ஆயிரம் பேர் மூலிகைகளை பற்றி தெரிந்தவன் வைத்தியனாக பார்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அந்த பழமொழி. ஆக தேடிய மூலிகை காலில் கிட்டும், தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். ஆவாரை பூத்திருக்கும், ஆடாதொடை இலை இருக்கும், மலை தேடும் மரமாக வளர்ந்தே நிற்கும். ஆவாரை பூத்திருக்கும், ஆடாதொடை இலை இருக்கும், மலை தேடும் மரமாக வளர்ந்தே நிற்கும். நொங்கு தருகின்ற பலனும் இங்கே நிமிர்ந்தே நிற்கும். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டு காணாமல் போனது மனிதன் குற்றம். முடக்கத்தான் கொடியும் உண்டு, முள்ளு முருங்கை செடியும் உண்டு, தூதுவளை முள்ளாக குத்தும் என்று. முடக்கத்தான் கொடியும் உண்டு, முள்ளு முருங்கை செடியும் உண்டு, தூதுவளை முள்ளாக குத்தும் என்று. அறிந்தும் அறியாமல் காத்து நின்றார் முன்னோரன்று. தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டு காணாமல் போனது மனிதன் குற்றம். வேண்டிய செல்வம் உண்டு, வேண்டாத நோய்கள் உண்டு, காடுகளை அழித்து கட்டும் மாளிகை உண்டு, வேண்டிய செல்வம் உண்டு, வேண்டாத நோய்கள் உண்டு, காடுகளை அழித்து கட்டும் மாளிகை உண்டு, காற்றும் போகாத அறைக்குள்ளே முடங்கிக் கொண்டு தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். அணில் தாவாத ஆயிரம் தென்னை மரங்கள் இருந்தால் ஆண்டியும் அரசனாவான் என்பது பழமொழி. அணில் தாவாத ஆயிரம் தென்னை மரங்கள் இருந்தால் அணில் ஏன் தாவக்கூடாது? அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க, தென்னை மரத்தை அகலமா வைக்கணும், தேர் ஓடணும், தென்னை கடையில தேர் ஓடணும். இப்ப நெருக்கி நெருக்கி வச்சிருக்கோம். ஏன் சொல்லி வச்சிருக்காங்க? அந்த அணில் ஒரு மரத்துல ஏறினா அந்த நுனி மட்டையிலிருந்து அடுத்த நுனி மட்டைக்கு தாவக்கூடாது, அந்த அளவுக்கு இடைவெளி இருக்கணும். அதனாலதான் சொல்லி வச்சாங்க. இது ஒரு மரத்துல ஏறிட்டா அப்படியே தாவி தாவி அருகில இருந்தா தாவி தாவி எல்லாத்தையும் காலி பண்ணிடும். அதுக்காக தான் மறுபடியும் இறங்கி வந்து அடுத்த மரத்துல ஏறத்துக்குள்ள அந்த மரம் பாதுகாப்பா இருக்கும். ஆகவே அந்த மாதிரி தென்னை மரங்கள் வச்சா நெட்டை தென்னை மரங்களை வைங்க. நெட்டை தென்னை மரம் தான் நமக்கு உயிர் நாடி. தேங்காய் வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு தேங்காய் பால். தாய்ப்பால்ல என்ன சத்து இருக்கோ அவ்வளவு சத்தும் தேங்காய் பால்ல இருக்கு. அந்த தேங்காய் பால்ல குழந்தைக்கு கொடுக்கணுங்க, அதுதாங்க முதல் சத்து. அந்த தேங்காயை பிள்ளைங்க நிறைய திங்கணும். திருவி திருவி கொடுத்து பிள்ளைங்களை சாப்பிட சொன்னா அதுல உள்ள வயிற்றுல உள்ள கீரி பிச்செல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. தேங்காய் ஒரு கசப்பு கசப்பு உணர்வாகவும் கசப்பு சக்தியாகவும் இருக்கும். அந்த கசப்பு வந்து அந்த கீரி பிச்செல்லாம் வெளியில எடுத்துட்டு வந்துடும். அந்த மாதிரி தேங்காய் வந்து நமக்கு நல்ல உணவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு தேங்காயோட விலை மூன்று ரூபா ஐம்பது பைசா. ஒரு லிட்டர் டீசலோட விலை மூணு ரூபா ஐம்பது பைசா. அன்னைக்கு ஒரு தேங்காய் வித்தா ஒரு நெட்டை மரத்து தேங்காய், அன்னைக்கு குட்டை மரம்லாம் இல்லை, ஒரு தேங்காயை வித்தா ஒரு லிட்டர் டீசல் வாங்கலாம். அன்னைக்கு ஒரு தேங்காயை வித்தா ஒரு லிட்டர் டீசல் வாங்க முடியுமா பாருங்க. அந்த மாதிரி நமது பாரம்பரிய நெல்லை நாலு மூட்டை நெல் வித்தா ஒரு பவுன் தங்கம் வாங்கிட்டாங்க நமது முன்னோர்கள். இப்ப அது மாதிரி முடியுமா? நம்ம நெல்லுக்கு, பாரம்பரிய நெல்லுக்கு அவ்வளவு மதிப்பு இருந்திருக்கு. இந்த பாரம்பரிய நெல்லை நீங்க கையில எடுங்க. பெரும்பாலும் விவசாயிகள் கையில எடுக்கிறீங்க, ஆனாலும் வீட்டு தேவைக்கு முதல்ல அதை பயன்படுத்துங்க. வீட்டு தேவைக்கு பயன்படுத்துங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நண்பர்களுக்கு கொடுங்க, அவங்க அவங்களுக்கு கொடுங்க, இவங்களுக்கு கொடுங்க. எந்த பாரம்பரிய நெல்லாக இருந்தாலும் அதுதான் உயர்ந்தது. உங்களிடம் எது இருக்கிறதோ அதுவே உயர்ந்த ரகம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். அதுதான் உண்மை. பூங்கா இருக்கு அவங்கள்ட்ட, அந்த பூங்கா தான் உயர்ந்தது. காட்டியான இருக்கா, காட்டியான தான் உயர்ந்தது. மாப்பிள்ளை சம்பா இருக்கா, அதுதான் உயர்ந்தது. எல்லாத்திலையுமே பதினஞ்சுக்கு மேற்பட்ட சத்துக்கள் இருக்கு, ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கு. எந்த பாரம்பரிய அரிசியை நீங்க சாப்பிட்டாலும் சர்க்கரை நோய் கட்டுப்படும், சர்க்கரை நோய் கட்டுப்படும்.
இந்த பாரம்பரிய அரிசியை விளைய வைக்கிறது மட்டுமல்ல, அதை உரல் வழக்கையில முடிச்சு இடிச்சு சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. நான் ஒரு ஏழு வருஷம் முயற்சி பண்ணி தான் அந்த உரல் வழக்கையெல்லாம் கண்டுபிடிச்சேன். இந்த ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்தேன். இப்ப எல்லாரும் ஆட்கள்லாம் நான் இடிக்க வரேன், நான் இடிக்க வரேன்ட்டு வர்றாங்க. அந்த மாதிரி அந்த உரல் வழக்கையை நம்ம தேடி பிடிக்கணும். அதை அதுல குத்தி வாக்கிங் போறேன், வாக்கிங் போறோம், நாயை பிடிச்சிட்டு வாக்கிங் போறோம், சும்மா போறோம், அங்கங்க பணத்தை கட்டி விளையாட்டுகள் எல்லாம் சேருவோம். அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டுல ஒரு அரை மணி நேரம் காலையில அந்த உரல் வழக்கையை இடிச்சு நெல்லை குத்தி அதை எடுத்தோம்னா அது ஒரு நாளைக்கு நமக்கு உணவாயிடும். அது நமக்கு உடலுக்கும் நல்லது. இந்த வேலையை நம்ம செய்ய முடியாத? ஆக ஒவ்வொரு வீட்டிலையும் உரல் உலக்கை இருக்க வேண்டும். விவசாயியாக இருந்தாலும் சரி, நுகர்வோராக இருந்தாலும் சரி. இன்றைய கணக்குல பார்க்க போனா விவசாயியா இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் எல்லாரும் நுகர்வோர் தான். எல்லாருமே நுகர்வோர் தான். அந்த நுகர்வோருக்கு நஞ்சில்லாத உணவை விவசாயி இருக்க வேண்டும்.